சாமி, மிதுன ராசி உறவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது சாமி?
மின்னல் வேகத்தில் செயல்படக்கூடிய நபர்கள், பாடம் படிக்கக்கூடிய குழந்தைகளே பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு புத்திமான்களாக திகழும். இது நாள் வரைக்கும் இவர்களுக்குள் கடன் இருந்தது, இப்பொழுது கடனுக்குள் இவர்கள் இருக்கிறார்கள்.
அருமை.
வெளியில சொல்ல முடியாத அளவு நசுக்கப்பட்டு மன உளைச்சலில் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். ரிஷபத்துக்கு தொழில்ல வந்து ஜாக்பாட். இவங்களுக்கு தொழில் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தொழிலுக்கும் லாபத்துக்கும் வெற்றிக்கும் உங்களுக்கு தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது.
இதெல்லாம் சொல்லிட்டீங்க, எங்களுக்கான வழிபாடை சொல்லாம விட்டீங்கன்னா கோவப்பட்டுருவாங்க நம்ம உறவுகள். சொல்லுங்க.
அதாவது பிரதானமான வழிபாடு.
சுகமே சொல்ல சாமி.
வணக்கம் சாய் செந்தில், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சாமி, மிதுன ராசி உறவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது சாமி?
அதாவது இப்போ ஆரம்பத்தில் என்னன்னா இவங்களுக்கு ஜென்ம குரு அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கு.
ம், மேலே உட்காந்துருக்காரு.
எல்லாருக்கும் வந்து பிரெயின் வந்து ஒன்றரை கிலோன்னு வச்சுக்குவோம், இவங்களுக்கு ஒரு நூறு கிராம் ஜாஸ்தி, ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கேஜின்னு நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம்
ஏன்னா ராசியாதிபதி புதன் பிரமாதமான புத்திசாலித்தனத்தையும் புத்தி கூர்மையையும் வித்தைகளையும், அதாவது எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் தனதாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சாதகத்தையும் அனைவரையும் பேச்சினால் அசத்தக்கூடிய அந்த ஒரு வித்தையை கொடுக்கக்கூடியவர் தான் புதன். மின்னல் வேகத்தில் செயல்படக்கூடிய நபர்கள். நம்மெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளார இவங்க அந்த விஷயத்தையே முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு டேலண்டடான பர்சன்ஸு. இந்த ஜென்ம குருவால் இவர்களுக்கு கடன் கடன் கடன், அதுதான் ஜென்ம குரு வன்ம குரு அப்படிங்கிறது.
ம்
இந்த நிகழ்ச்சியை இப்போ கண்டு கொண்டிருக்கக்கூடிய நைன்டி நைன் பர்சன்ட் மிதுன ராசிக்காரர்களுக்கு கடன் அப்படிங்கிறது எங்க வந்துச்சு, எப்படி வந்துச்சு, எதனால வந்துச்சுங்கிறதே தெரியல.
இது வரைக்கும் கடனே வாங்கல, திடீர்னு கடன் வாங்கிட்டேம்பாங்க.
ஓரளவுக்கு இருந்தது, ஆனா இது நாள் வரைக்கும் இவர்களுக்குள் கடன் இருந்தது, இப்பொழுது கடனுக்குள் இவர்கள் இருக்கிறார்கள்.
அருமை அருமை. ஆ
ஏன் அப்படின்னா எதுக்கு எந்த இஎம்ஐக்கு எந்த கமிட்மெண்ட் கொடுக்கறதுன்னே தெரியல, அவ்வளவு பிரச்சனை. நிறைய பேர் வந்து இந்த credit card team, debit card team எல்லாம் வீட்டு வாசல்ல வந்து நிற்கும் பொழுது அப்படியே பின்னாடி தப்பிச்சு ஓடி போறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. வாட்ச்மேன்ட்ட க்ளூ கொடுத்து எங்களுக்கு ரகசியமா சொல்லுங்கன்னு சொல்றவங்கெல்லாம் இருக்கிறாங்க. கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அவ்வளவு பிரச்சனைகள் இவங்களுக்கு. திருமண வாழ்க்கையில் திருப்தி இல்லாத சூழ்நிலை. ஏன்னா இங்கே பாதகாதிபதியே ராசி மேலே வந்து உட்காந்துருக்கே, திருமண வாழ்க்கையே முறிந்து போயிடுமோ, குறிப்பாக வெளிநாட்டில் போய் செலவு, போன பணம் திரும்ப வரல. ஆனால் நம்ம யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ அவங்கெல்லாம் அந்த டிஜிட்டல் எஃபெக்டில் வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறது இல்லைன்னு சொல்ல முடியல. இந்த கடனால கூட திருமண வாழ்க்கை முறிந்து போய்விடுமோங்கிற அளவுக்கு வெளியில சொல்ல முடியாத அளவு நசுக்கப்பட்டு மன உளைச்சலில் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். இவங்களுக்கெல்லாம் ஒட்டு மொத்தமா ஒரு முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய அமைப்பு அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ம் மேஷம், அதுக்கடுத்து mithunam தான் சொல்றீங்க. ம்
ஏன் அப்படின்னா இப்போ ரிஷபத்துக்கு தொழிலில் வந்து ஜாக்பாட்டு, இவங்களுக்கு தொழில் லாபம், கடனை அடைப்பது, சுபகாரியங்கள் வரிசையா வரும். இப்போ வருடத்தின் தொடக்கத்தில், அதாவது அந்த ஃபர்ஸ்ட் மார்ச் மாதம் வரைக்கும் இவங்களுக்கு மெயினான யோகத்தை கொடுக்கக்கூடிய புதன் சுக்கிரன் இந்த ஒன்ப ஏழாம் இடம், பிறகு எட்டாம் இடம், பிறகு ஒன்பதாம் இடம், இந்த மூன்று இடத்துலையுமே இவங்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கும். நிறைய புது புது ஐடியாஸ் வரும், ஓரளவுக்கு பேமெண்ட் வரும், ஃப்ரெஷ் ஆகி விடுவார்கள். கடன் வாங்கி கடனை அடைப்பதை தவிர்த்து சம்பாதித்து கடனை அடைப்பார்கள்.
ஜனவரி ஒன்று டு மார்ச் பதினொன்று வரைக்கும். ம்
ஆமா, இது காலகட்டங்கள்ல பத்தாம் இடத்துல சாட்டன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிறதும், ஒன்பதாம் இடத்தில் அதிர்ஷ்டஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வையும், பிறகு மார்ச் பதினைந்து தேதி அளவில் இந்த புதன் சுக்கிரன் இந்த எல்லா கிரகங்களுமே ராகுவை கிராஸ் பண்ணும் பொழுது இவங்களுக்கு விதவிதமான பாக்கியங்கள் ஏற்படும்.
ம்
அது எப்படின்னா, புதன் அப்படிங்கிறது ராசி அதிபதி, தொழில்நுட்பம். அப்போ அது சம்பந்தப்பட்ட இந்த ஏஐல இருக்கிறேன், கம்யூனிகேஷன்ல இருக்கிறேன், சாஃப்ட்வேர்ல இருக்கிறேன், வெளிநாட்டையும் ஒன்பதாம் இடம் குறிக்குது, வெளிநாட்டுல போய் எனக்கு வந்து பிஸி ஆகுது. அப்புறம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், ஏன்னா சுக்கிரனும் அந்த இடத்த கிராஸ் பண்ணும் பொழுது சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய அதிர்ஷ்டம் என்ன, இவங்களுக்கு ஐந்தாம் இடம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். நடு வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு காதல் சித்தியாவது, ஏன்னா ஐந்தாம் இடம் மதி மயங்கக்கூடியது. இது எல்லாமே இவர்களுக்கு அந்த மார்ச் மாதம் டைம்ல ஏற்படும்.
ம்
மார்ச் பதினைந்து தேதிக்கு பிறகு ராகு கேது அச்சுக்கள் மட்டும்தான் செயல்படும். எல்லா கிரகங்களுமே அங்கு காலசர்ப்ப தோஷத்தில் வந்து அடங்கிவிடும். இப்போ ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இவர்களுக்கு மேலும் மேலும் பாக்கியத்தை தூண்டி கொண்டுதான் இருக்கும். ஏன்னா அது குருவின் பார்வையில் வந்து அமர்வதனால் இதில்
இன்னொரு விஷயம், எல்லா கிரகத்திலிருந்து ராகு எடுத்துக்கிறோம்ல.
மொத்தமா சுருட்டி இவங்களுக்கு அது பாக்கியத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இருள் கிரகமான ராகுவுக்கு குருவின் அந்த ஒரு பொன்னிற பார்வை வந்து பட்டு ராகு அங்கு மிளிர ஆரம்பித்து விடும்.
இது எல்லாமே குறிப்பா பாக்கியம், என்னென்னலாம் நீங்க பாக்கியம்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சித்தியாகும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மூன்றாம் இடத்தில் கேது வந்து என்ன பண்ணும்னா, இவங்களை தேவையில்லாத விஷயத்திலெல்லாம் முயற்சி பண்ண விடாமல் தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்து கொடுக்கும்.
அருமை சாமி, அருமை. எல்லாத்துலயும் போய் காலை வைக்காம தேவைப்பட்ட இடத்துல காலை வச்சோம்.
கசகசன்னெல்லாம் போக மாட்டாங்க.
ஆ
ஒரு பயணத்துக்கு போறாங்களா, அதுல ஆதாயம் இருக்கா, அந்த பயணத்தில் வெற்றி இருக்கா? அப்போ மூன்றாம் இடத்தில் இவங்களுடைய முயற்சி வெற்றி எல்லாமே இவர்கள் வெளியில சொல்ல மாட்டார்கள்.
ம்
வெளியில சொல்லி இத்தனை நாள் புஷ் ஆயிடுச்சுப்பா, இனி நான் சொல்லாமல் அந்த விஷயத்தை சாதிப்பேன், சொல்லாமல் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி கரெக்டா யோசித்து அந்த விஷயத்தை இவர்கள் ஜெயிப்பார்கள். சின்ன சின்ன இஎன்டி ப்ராப்ளம் வரும். அதெல்லாம் இன்னைக்கு ஒன்றும் நம்ம டென்ஷன் ஆகிறதுக்கு பேனிக் ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை. தொடக்கத்திலேயே போய் மருத்துவரை பார்த்து நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம்.
இதுதான் உங்களுக்கு கூட ஒரே எச்சரிக்கையா?
ஆமாம், இது ஒன்று தான், வேற எச்சரிக்கை கிடையாது.
வேற எச்சரிக்கை எதுவும் இல்லை. ம் ம்
அதாவது இந்த ஜென்மகுரு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம்ங்கிறது ஜூன் மாதம் ஐந்து தேதிக்கு முடிந்து அந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு ஒன்று நடக்கக்கூடிய நாளில் தீபாவளிக்கு வாங்கின பட்டாசை மொத்தமாக மிதுன ராசிக்காரர்கள் வெடிக்கலாம்.
ம் ஆ ரெண்டுக்கு வருது குரு, அது ஒன்றும் பெரிய பாதகம் இல்லை.
சூப்பர் சூப்பர் டூப்பர் அப்படின்னு சொல்றது அந்த இடம்தான்.
ம் ம்
அப்போ நீங்க சொல்ற அந்த மேஜிக் பிகின்ஸ் now அப்படிங்கிறது அந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் என்ன பண்றாரு, பத்தாம் இடத்தை பார்க்கிறது மட்டும் இல்லாமல் பத்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியை பார்ப்பது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விடுகிறது.
ம்
கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, கடன் திருப்பி கொடுப்பது, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், எங்கெல்லாம் திருமண வாழ்வு முறிவை நோக்கி பயணித்ததோ இது எல்லாமே இவர்களுக்கு அனுகூலமாக வரும்.
நீங்க சொல்றதை வந்து நம்ம ஒரு ஆள் விளக்கி சொல்லணும்னா, குரு சனியை பார்க்குறாரு, அதனால அவங்களுக்கு பத்து ஒன்பதுக்கு ஒரு கனெக்ஷன் வந்துருது. ம்
உங்க உறவுகள் எல்லாருமே ஜோதிடர்கள் தான்.
ம்
மேலோட்டமா நம்ம கோடு போட்டாலே அவங்க ரோடு போட்டுருவாங்க. ஏன்னா பராசுரரே வந்து பக்தி இன்ஃபினிட்டியில உட்கார்ந்து ஜோதிட பாடம் எடுத்தா எப்படி எடுப்பாரோ அவ்வளவு வீடியோஸு நம்ம இதர ஜோதிடர்கள் உங்களுடைய நிகழ்ச்சியில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ எல்லாருமே நல்லா விஷயம் தெரிஞ்சவர்கள் தான்.
ஆமாம் சார்.
அதனால ஈஸியாக இதை கேட்ச் பண்ணிடுவாங்க. இது எதுக்கு நான் இந்த பாயிண்ட் இந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன்னா, தொழில் செய்யக்கூடிய நபர்கள் வந்து அவங்களுடைய தொழிலாக இருக்கலாம், இல்லை சேவையாக இருக்கலாம், கூடுதலான ஸ்டாக் வைத்து கொள்ளணும்.
ம் ம்
ஒரு நேரத்தில் பத்து கிளைண்ட் வந்து நிற்கும் பொழுது அட்டன் பண்ணுற அளவுக்கு ஸ்டாஃபு, டெலிவரி பண்ணுற அளவுக்கு ப்ராடக்ட்டு நீங்கள் எல்லாம் வைத்துக்கணும்.
ம்
அதெல்லாம் இல்லாமல் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம புலம்புறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தொழிலுக்கும் லாபத்துக்கும் வெற்றிக்கும் உங்களுக்கு தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது.
அதற்கேற்றாற்போல் நீங்கள் சரக்கு வைத்து கொள்ள வேண்டும்.
ம்
கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிங்கிறது இந்த குரு பயிற்சி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதில் வந்து சுபகாரியங்களாக இருக்கலாம், இல்லை இடம், பொருள், வீடு, வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம்.
ம்
கூடுதல் கவனம். Qualitative growth and quantitative growth ரெண்டுமே மிதுனராசிக்காரர்களுக்கு ஏற்படும்.
சாமி, இந்த வருடத்தோட கடைசி பாகம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அதாவது இந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி இவங்களுக்கு பாகியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவாருன்னா அஷ்டமஸ்தானத்தை நோக்கி வருவார்.
எட்டாம் இடத்துக்கு. ம்
அப்பவும் இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய லக்கு அப்படின்னா, அப்பவும் குரு அப்படிங்கிறவர் ராகுவை பார்த்து எட்டாம் இடத்தில் அமர்ந்து ராகு கொடுக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸையும் கட்டுப்படுத்தி விடுவார்.
ம் ம்
ஸோ அந்த ஆஸ்பெக்ட்லேயுமே இவங்களுக்கு திடுக்கிடும் சம்பவங்கள், இந்த லீகல் ப்ராப்ளம், இல்லீகல் ப்ராப்ளம், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இவர்களுக்கு கண்டிப்பாக வராது.
ம்
ஸோ வருடத்தின் கடைசி பாகம் கூட இவர்களுக்கு ஃபேவரபிளாகத்தான் அமையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதில் குறிப்பாக நம்ம மிதனராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் வரக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி, சனி பகவான் வந்து மேஷத்தில் நீசம் அடைந்தாலும் உங்களுக்கு லாபத்தில் வரப்போகிறது. அதற்கு நீங்கள் இப்பவே தயாராகி விடுங்கள்.
ம்
அதற்கேற்றாற்போல் உங்களை பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள்.
நிச்சயமா. வயதானவர்கள் இருப்பாங்களா சாமி, அவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு?
அவங்களுக்கு வருடத்தின் தொடக்கத்துல பாகியஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறது. அது அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். வருடத்தின் செகண்ட் ஹாஃப்ல இவங்களுக்கு ஜீவனாதிபதி பாக்யாதிபதியை பார்க்கிறது. அப்போ வருடத்தின் செகண்ட் ஹாஃப்ல இவங்களுக்கு மெயினா ஜீவனம் அப்படிங்கிறதா இருந்தாலும், பாக்கியமாக இருந்தாலும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும், ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் ஒரு நிம்மதி, ஒரு சமாதானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும்.
ஏதோ ஒரு வகையில் தீர்வு கிடைச்சிரும் உங்களுக்கு.
கண்டிப்பா. குறிப்பா ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு ஒரு நல்ல தீர்வு, ஒரு வைத்தியரை மாற்றுவதன் மூலமாகவோ இல்லைன்னா வைத்தியத்தையே மாற்றுவதன் மூலமா, அந்த இயற்கை வைத்தியம் இந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கொள்வதன் மூலம் நெகட்டிவான விஷயங்கள் கட்டுப்படும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. இந்த குழந்தைகளோட கல்வியை சொல்றப்போ நீங்க என்ன சொன்னீங்கன்னா, உயர்கல்வி எல்லாமே நல்லா இருக்கும். இந்த பத்தாவது பன்னிரெண்டாவது படிக்கிற பிள்ளைகள் இருக்கும், அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்?
சூப்பராக பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் கல்விஸ்தானம், வாக்குஸ்தானத்துல குரு பகவான் வந்து அமர்ந்து ஒரு குருவுக்குண்டான அந்தஸ்தையும் தேஜஸையும் லட்சணங்களையும் அந்த குழந்தைகளுக்கே கொடுப்பார்.
ம்
பாடம் படிக்கக்கூடிய குழந்தைகளே பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய அளவுக்கு புத்திமான்களாக திகழ்வார்கள்.
அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் மாதிரியா?
அந்த அளவுக்கு அவர்கள் விஸ்தாரமாக வந்து விடுவார்கள்.
Super super. நீங்க இதெல்லாம் சொல்லிட்டீங்க, எங்களுக்கான வழிபாடை சொல்லாம விட்டீங்கன்னா கோவப்பட்டுருவாங்க நம்ம உறவுகள். சொல்லுங்க.
அதாவது பிரதானமான வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு.
ம்
அதை தவிர வருடத்தின் தொடக்கத்தில் வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு, சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும்.
ம்
இந்த வருடத்தின் செகண்ட் ஹாஃப்ல வந்து இவர்கள் அந்த கேதுவுக்குண்டான மனித தலை இல்லாத தெய்வங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, சனிக்கிழமைகள் மகாவிஷ்ணு வழிபாடு, இது எல்லாமே இவர்களுக்கு நல்ல அபிவிருத்தியையும் பொருளாதாரத்தில் நல்ல வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்வ சாமி.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.